தெரியுமா உங்களுக்கு, தமிழ்நாட்டில் அந்த முப்பது வருஷமா பல மெனக்கெடல்கள் பண்ணியும் இன்றைக்கும் நாற்பத்தைந்து சதவீதமான பெண்கள் ரத்த சோகையில தான் இருக்காங்க. இன்னைக்கு டேட்டா நாற்பத்தஞ்சு சதவீதம். இப்போ இங்க இருக்கிற மக்கள்ல ஒரு நூறு நூற்றம்பது பெண்கள் இருக்கீங்கன்னா உறுதியா சொல்லலாம், இதுல வந்து ஒரு அறுபது எழுபது பேர் ரத்த சோகையில தான் இருக்கீங்க. ஏதோ ஒரு நோய்க்கு போய் மருத்துவர்கிட்ட போகும்போது தான் நமக்கு ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்குன்னு தெரியும். அப்போ மாதவிடாய் காலத்தில் நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, சரியான இரும்பு சத்து கொடுக்குறோமா, சரியான அந்த சுழற்சி சரியாக இருப்பதற்கு என்ன உணவு கொடுக்கணும், அதை நல்லா புரிந்து கொள்ளணும். ஃபர்ஸ்ட் திங், பீரியட் ஆறு அன்னைக்கு மாதவிடாய் நாலு நாள் எப்படி இருக்கணும்? முதல்ல ஆண்களுக்கு முதல்ல அது தெரிஞ்சுக்கணும், மாதவிடாய் எப்படி இருக்கணும். முதல் நாள் லேசா இயல்பாக அந்த இரத்தப்போக்கு இருக்கணும். இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் நல்ல இரத்தப்போக்கு இருக்கும். நான்காவது நாள் காலையில சற்றே குறைய ஆரம்பிச்சு கட்டுப்பாட்டுக்கு வரணும். இதுதான் இயல்பா நடக்கிறது. ஆனா ஒருவேளை அதிக இரத்தப்போக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக அந்த குழந்தைக்கு ஒரு அயற்சி இருக்கும் அப்படின்னா அந்த முதல்ல இரும்பு சத்து நல்லா கொடுக்கறதுக்கான பழக்கம் இருக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு கூடுதலாக அத்திப்பழம், கூடுதலாக மாதுளம்பழச்சாறு, கூடுதலாக எள்ளுல செய்யப்பட்ட மிட்டாய் இதை கொடுக்கணும். எள்ளுல இருக்கக்கூடிய இரும்பு நம்ம பலருக்கும் டக்குன்னு வரும், எள்ளு நிறைய ப்ளீடாயிருமே, எள்ளு நிறைய வந்து சூடாகுமே. அப்படி இல்லை, நம்ம மாதவிடாய் சுழற்சியில அந்த மூணு நாலு நாட்களுக்கு எள்ளு உருண்டை எள்ளு மிட்டாய் கொடுக்கணும். அப்போ குருதி போறது நல்லது. மாதவிடாய் முடிந்த உடனே அந்த நான்காவது நாட்கு அப்புறம் கரு முட்டை வளரக்கூடிய பருவம் பத்து நாட்கள் மெல்ல மெல்ல அந்த ஃபாலிக்கல் விரிஞ்சுக்கிட்டே வரும், வளர்ந்துட்டே வரும். பதினாலாவது நாள் அதை உடைஞ்சு அதுல இருந்த கருமுட்டை வந்து அந்த கருக்குழாய் வழியாக கருப்பையை நோக்கி நகர்ந்து வரும். அதுதான் பிசியாலஜி, உடல் இயங்கியல். அப்போ அந்த மாதவிடாய் முடிஞ்சு அடுத்த பத்து நாட்கள் பெண்களுக்கு ரொம்ப, பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அந்த பத்து நாட்கள் உளுந்து கொடுக்க வேண்டும் நண்பர்களே, உளுந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? எப்படி வேணாலும் கொடுங்க. உளுந்த கஞ்சி, உளுந்த வடை, உளுந்து தோசை, கருப்பு உளுந்த நல்லா பொடி பண்ணி வறுத்து வச்சு மாவா வச்சு வேற ஏதாவது பலகாரம் செய்யறோமா கொடுக்கலாம். அப்போ அந்த பீரியடு நாலு நாள் எள்ளு, அப்புறம் ஐந்தாவது நாள்ல இருந்து பதினஞ்சாவது நாள் வரைக்கும் உளுந்து. உளுந்து நல்ல புரதமும் கூட, அது நிறைய எடுத்துக்கணும். அந்த கரு முட்டையிலிருந்து அப்படியே அந்த ஃபாலிக்கல் ரப்சர் ஆகி எக்கு வந்து டியூபுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கருப்பையை வலுவாக வைத்துக் கொள்வதற்கும் அதிக இரத்தப்போக்கு வராமல் இருக்கவும், குறிப்பா டிஸ்மனோரியா மாதவிடாய் சமயத்தில் வலி இல்லாமல் இருப்பதற்கும் வெந்தயம் கொடுக்கணும். அந்த பதினஞ்சுல இருந்து அடுத்த இருபத்தெட்டாவது நாள் வரைக்கும் வெந்தய பொடியை ஏதாவது ஒரு வகையில வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஊற வச்சு கொடுங்க, இல்லை முளைக்கட்டி வச்சு கொடுங்க. வெந்தயம் மனசுல எடுத்துட்டு போக வேண்டிய, இந்த இடத்தை விட்டு செல்லும் போது எடுத்துட்டு போக வேண்டியது எல்லா பெண்களுக்கும் மாதவிடாய் சமயத்துல எள்ளு, அதுக்கப்புறம் உளுந்து, அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த சைக்கிள் ரெகுலரா வந்துட்டு இருக்கும்.